சார், சவுத் ஜோன்ல இருந்து அறுபது எழுபது யூனிவர்சிட்டிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி டாப் ஃபோர் டீம் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க சார். சவுத் ஜோன்ல இருந்து செலக்ட் ஆயிருந்தாங்க Alagappa university, Periyar university, Mother Teresa women's university, Bharathiar university. இதுல பாரதியார் வரலங்க சார். இதே மாதிரி நாலு நாலு டீமும் ஆல் இந்தியா இன்டர் யூனிவர்சிட்டி பஞ்சாப்ல நடந்த டோர்னமெண்ட்டுக்கு மொத்தம் பதினாறு டீம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இதுல நம்ம சவுத்ல இருந்து மூணு யூனிவர்சிட்டி. லீக் மேட்சஸ்ல ஃபர்ஸ்ட் பெரியாரும் அழகப்பாவும் விளையாண்டதுல ரொம்ப ஒரு தலைபட்சமா செயல்பட்டதுனால அவங்க லீக் மேட்சஸ்லயே வெளியில போற மாதிரி ஆயிடுச்சு. Mother Teresa women's university first league மேட்சஸ்ல ஓரளவு நல்ல லீடிங்ல பாயிண்ட்ஸ் இருந்ததுனால அவங்களால ஒன்னும் பண்ண முடியல. நம்ம குவார்டர் ஃபைனல்ஸ்க்கு செலக்ட் ஆனோம். குவார்டர் ஃபைனல்ஸ் மேட்ச் நல்லா இருபத்தி நாலாம் தேதி காலையில பத்து மணிக்கு நடந்தது. இந்த டோர்னமெண்ட் கடைசி முடிய போற ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஒரு நம்ம புள்ள அங்க ரைடு போயிருக்கும் போது அவங்க தாக்க முயற்சி பண்ணாங்க. நம்ம பொண்ணும் அந்த இடத்துல தற்காப்புக்காக செயல்பட போய் அவங்க டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து நம்ம பொண்ணை தாக்குனதுனால அந்த இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு கைகலப்பாயிருச்சு. அப்புறம் உடனே எங்க யூனிவர்சிட்டிய வைஸ் சான்சலர் பிளஸ் எங்க லோக்கல் மினிஸ்டர்ஸ், உணவுத்துறை அமைச்சர், அப்புறம் எல்லா எங்க லோக்கல்ல இருக்கிற எல்லா அமைச்சர்களும் சேர்ந்து உடனே தகவலை டெபுட்டி சிஎம்க்கு கொண்டு போனாங்க. டெப்டி சிஎம் உடனடியா எங்களுக்கு, அதாவது ஒரு டிஎஸ்பி வந்து அங்க லோக்கல்ல கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப பாதுகாப்பின்மையா நாங்க உட்கார்ந்து இருக்கும் போது டிஎஸ்பியும் எங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு லோக்கல் பஞ்சாப்ல. சார் ஒரு நிமிஷம் டெப்டி சிஎம் is calling அப்படின்னு நான் சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுடைய எக்ஸ்பிரஷன் எல்லாமே மாறி அப்ப இருந்து எங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான சூழல் உருவாயிடுச்சு. அதாவது ஒரு தமிழக கபடி வீராங்கனைக்காக டெப்டி சிஎம் உடனே உடனே எங்களுக்கு கால் பண்ணி அங்க பேசினது எங்களுக்கு ஒரு பெரிய, எனக்கு ஒரு பெரிய கான்பிடன்ஸ் ஆயிடுச்சு. அந்த இடத்துல பிள்ளைங்களை நம்ம நல்லபடியா பாதுகாப்பா கூட்டிட்டு வந்துட முடியும் அப்படின்னு. அதுக்கப்புறம் எங்களுடைய ஹெச்ஆர்என்சி மினிஸ்டரும் உடனே உடனே எங்களுக்கு கால் பண்ணாங்க சார் மொபைல்ல இருந்து, என்னுடைய மொபைலுக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப பாதுகாப்பா அவங்களுடைய பாதுகாப்பின் மூலமா ஏழு மணிக்கு நாங்க அங்கிருந்து கிளம்பி அதிகாலை மூணு முப்பதுக்கு டெல்லியை வந்தடைஞ்சோம். அங்கே தமிழ்நாடு ஹவுஸ்ல எங்களுக்கு ரொம்ப சிறப்பா எல்லா அகாமடேஷனும் கொடுத்து பாதுகாப்பா வச்சிருந்து இப்ப சென்னை ரீச் ஆயிட்டோங்க சார். நேற்று நைட்டு, முந்தா நாள் நைட்டு பதினோரு மணிக்கு கிளம்பணும். இன்னைக்கு மார்னிங் நாங்க சென்னை எக்மோர் ரீச் ஆயிட்டோம். இங்கேயுமே எஸ்டிஏடில இருந்து பிளஸ் எங்க காலேஜ்ல இருந்து எங்க யூனிவர்சிட்டில இருந்து எங்க ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்ல இருந்து எல்லாரும் ரிசீவ் பண்ணி பிளஸ் எங்க எஸ்டிஏடில இங்க இப்போ சேஃபா இருக்கோம் சார். எஜுகேஷன் எங்க ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர்ல இருந்து எல்லாருமே உடனே உடனே தகவலை டெப்டி சிஎம்க்கு எடுத்துட்டு போய் ரொம்ப ப்ராப்பரா எல்லாரும் ஹெல்ப் பண்ணதுனால இப்ப இவ்வளவு பாதுகாப்பா இப்ப உங்ககிட்ட நின்னு நாங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்கோம் சார். நன்றி.
இப்போ நடைபெற்ற அந்த போட்டியில் அந்த பாயிண்ட் அந்த ஏற்பட்ட அந்த பிரச்சனை தான் சொல்லியிருக்காங்க. டெப்டி சிஎம் கூட பேட்டியில் கூட சொல்லியிருந்தாங்க. அது என்னதான் அந்த பாயிண்ட் என்ன?
நம்ம பொண்ணு ரைடு போகும்போது ப்ராப்பரா பாயிண்ட்ஸ் அவங்க கொடுக்காதது, இப்ப நம்ம போனஸ் போட்டா அவங்க கொடுக்கறது இல்ல, அந்த மாதிரி சில இஷ்யூஸ் இருந்தாங்க சார். அது ஒரு அஞ்சு நிமிஷம் பதட்டமான சூழ்நிலை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோட ப்ராப்பர் ஆக்ஷன்ல எல்லாமே ரெக்கவர் ஆயிடுச்சுங்க சார்.
Okay, thank you.
எல்லாரும் இப்ப ரொம்ப செக்யூர்டா ஃபீல் பண்றாங்க சார். Thank you. Thank you.